ஜனாதிபதி அனுரகுமார உட்பட அரசாங்கம் மின்சார சபையின் சேவையாளர்களை அச்சுறுத்துவதற்கு முன்னர் மக்களிடம் மன்னிப்பு கோரி சுமார் இருபத்தைந்து ஆண்டு காலமாக தமது மின்சார தொழிற்சங்கத்தினரிடம் சேகரித்த நிதியை அவர்களுக்கு மீண்டும் வழங்க வேண்டும். மின்சார சபையின் நட்டத்தை மின் பாவனையாளர்கள் மீது சுமத்தும் வகையில் மீண்டும் மின் கட்டணத்தை ஏழு சதவீதத்தால் அதிகரிக்க அரசாங்கம் உத்தேசித்துள்ளது என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். கொழும்பில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்து அவர் கருத்து வெளியிடுகின்ற போது, இலங்கை மின்சார சபையை மறுசீரமைக்கும் யோசனையை இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க கொண்டு வந்தார். இலங்கை மின்சார சபையை மறுசீரமைக்கும் யோசனைக்கு மக்கள் விடுதலை முன்னணி தான் ஆரம்பத்திலிருந்து கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியது. மின்சார சபையை பாதுகாக்க வேண்டுமென்று குறிப்பிட்டுக் கொண்டு மக்கள் விடுதலை முன்னணி மின்சார சபை தொழிற்சங்க உறுப்பினர்களிடமிருந்து ஒவ்வொரு மாதம் தலா இருநூறு ரூபாவை பெற்றுக்கொண்டு அதனை தமது கட்சியின் வங்கிக் கணக்கில் வைப்பிட்டது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவிற்கு கடும் அழுத்தம் பிரயோகித்து மக்கள் விடுதலை முன்னணி தமது ஆறாயிரம் ஆதரவாளர்களை இலங்கை மின்சார சபையில் இணைத்துக் கொண்டது. மக்கள் விடுதலை முன்னணி ஒவ்வொரு மாதமும் தம்மிடம் இருந்து ஐயாயிரம் ரூபாய் அறவிட்டதாக அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். ஜனாதிபதி அனுரகுமார உட்பட அரசாங்கம் மின்சார சபையின் சேவையாளர்களை அச்சுறுத்துவதற்கு முன்னர் மக்களிடம் மன்னிப்பு கோரி சுமார் இருபத்தைந்து ஆண்டு காலமாக தமது மின்சார தொழிற்சங்கத்தினரிடம் சேகரித்த நிதியை அவர்களுக்கு மீண்டும் வழங்க வேண்டும். இலங்கை மின்சார சபையின் நட்டத்தை மின் பாவனையாளர்கள் மீது சுமத்தும் வகையில் மீண்டும் மின் கட்டணத்தை ஏழு சதவீதத்தால் அதிகரிக்க அரசாங்கம் உத்தேசித்துள்ளது. எழுபத்தி ஐந்து லட்சம் மின் பாவனையாளர்கள் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்த வேண்டும். விலை மனுக்கோரலின் போது முறையற்ற வகையில் செயல்பட்டு அரசுக்கு சுமார் எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நட்டஈடு ஏற்படுத்திய நபரையே வலுசக்தி அமைச்சராக ஜனாதிபதி நியமித்துள்ளார். இவ்வாறான நிலையில் எவ்வாறு ஊழலற்ற நாட்டை உருவாக்க முடியும் என பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார்.